எல்லாருக்கும் வணக்கம். ஸ்கூல் லைஃப்பில் நைன்டிஸ் கிட்ஸும் டூ கே கிட்ஸும் தனித்தனியாக படிச்சிருப்பாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இவங்க ஒன்றா சேர்ந்து படித்தா எப்படி இருக்கும்? நாம் எல்லாரும் மறக்க முடியாத பள்ளி பருவம். நீங்கள் கைத்தட்டினா தான் நாங்கள் ஸ்டேஜுக்கே வருவோம்.
வெயிலோடு விளையாடி வெயிலோடு உறவாடி வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே.
ஏம்பா கடல மிட்டாய் கூட
தேன் மிட்டாய் வச்சிருக்கேனே.
ஆ, ராதா கேண்டீன் தேன் மிட்டாய் தேன் மிட்டாய் தான்டா.
அடுத்த வாட்டி ஐம்பது பைசா ஏத்த போறாங்களாம்.
ஏய் மச்சான், அவனுக்கு என்னடா பண்றானுங்க?
ஏய், அங்கெல்லாம் பாக்காதடா, அது கோல கோலன்னு இருக்கும்.
அச்சி, வேணுமா?
What is this?
Honey sweet அஞ்சு ரூபாய்க்கு பத்து.
போதும் நிறுத்து. டேய், போட்டி அப்பளம், தேன் மிட்டாய் இதெல்லாம் சாப்பிட்டா உங்களை நம்பி எப்படிடா ஃபிகர் எல்லாம் வரும்?
ஏய், எங்களை நம்பி பிகர் வருதோ இல்லையோ, பர்கரு பீஸா இதெல்லாம் சாப்பிட்டா கூடிய சீக்கிரத்துல சுகர் தான்டா வரும்.
அவங்க கிட்ட என்னடா பேச்சு இருக்கு? வாடா நம்ம ஹை ஜம்ப் லாங் ஜம்ப் விளையாடலாம்.
டேய், போய் விளையாடிட்டு ஊந்து கை கால் வச்சுன்னு வாங்கடா, அப்பதான்டா தெரியும்.
டேய், நாங்க விளையாடுற கேம்ல ஊந்தா எந்திரிச்சிருவோம். ஆனா நீ விளையாடுற ஆன்லைன் கேம், அதுல ஊந்தா எந்திரிக்கவே மாட்டேன். அடிக்ஷன்ரா, அடிக்ஷன் அது.
ஏய் மச்சான், என்ன ஓவரா பேசுறாங்க? வாடா, உங்களுக்கு பார்த்தோம், வாங்கடா.
ஏய் வாடா பாத்துக்கலாம்.
ஏய் வாங்கடா, சிங்கிள்ஸ் எல்லாம் வாங்கடா, சிங்கிள்ஸ் எல்லாம் வாங்கடா.
டேய், நான் சிங்கிள்ஸ் தான்டா, போடா. டேய், என் ஃப்ரெண்டு மேலே கை வச்சிட்டீங்கல்ல, வாடா.
டேய், அவன் இங்க வச்சுட்டு போறான்டா பைத்தியம்.
மச்சான், இங்கயா சட்டெல்லாம் கரையாச்சு, என்னடா பண்றது?
விடு மச்சான், போற போர்.
ஏய் ப்ரோ, என்கிட்ட அட்வர்டைஸ்மெண்டா? நானே ஃபீலிங்ல இருக்கேன்.
இல்ல மச்சான், போறப்போ அவங்க செஞ்சலான்னு சொன்னேன்.
அப்படின்னா ஓகே மச்சி.
ஏய் மணி, நீ என்ன சொன்ன? புக்குல மயில் ரெக்கையை வச்சு அரிசி போட்டு வளர்த்தா குட்டி போடுன்னு சொன்னடா, போடலடா.
பைத்தியமாடா நீ, என்ன அரிசி போட்ட?
புழுங்கல் அரிசிடா.
அதான்
பச்சை அரிசி போடுறதான் குட்டி போடுறோம். டேய் மச்சான் சொல்லி டிஃபன் அரிசி போட்டிருக்க.
அப்ப எனக்கும் பிறக்கும்.
டேய், மயிலே முட்டை தாண்டா போடும், மயில் ரெக்க குட்டி போடுன்னு சொல்றாங்க.
பைத்தியம் மச்சான் அவனுங்க.
பண்ணி கைஸ்.
ஏய் ஏய் இல்ல ப்ரோ, மயில் ரெக்க குட்டி போடும் ட்வின்ஸ்.
டேய் என்னடா டைம் ஆச்சு, சார் இன்னும் வரல.
அவனுங்களா இருப்பாங்களா இல்ல இவங்களா இருப்பாங்களா தெரியலையே.
சார் சார் என்ன வந்ததுல இருந்து ஏதோ டிஃப்ரெண்டா யோசிச்சுன்னு இருக்கீங்களே, என்ன விஷயம்?
அது ஒண்ணும் இல்லப்பா, போன வாரம் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தேன். என்னை எல்லாரும் ஒரு மாதிரியா பார்த்தாங்க, அதான் டென்ஷன் ஆயிடுச்சு.
வழக்கமா அப்படித்தானே பார்ப்பாங்க.
இவனும் ஒருத்தன் என் மேல உங்கச்சிட்டான்ப்பா.
இங்கா
அவன் மட்டும் என்கிட்ட மாட்டினான்னு வச்சுக்க, ராஸ்கல்.
சார் அது யாருன்னா யாருன்னு தெரியல சார்.
அதுக்கா ஏஞ்ச சி உக்காரு. Come to the point, attendance time please.
Subramani உள்ளேனையா?
மணி உள்ளேனையா? மோகன் உள்ளேனையா?
Good morning sir.
என்னது பிபியா? அப்படின்னா
பீட்டர் பால் சுருக்கி P P.
Master Magi, good morning sir.
உன் பேரு வெறும் மகிதானே, மாஸ்டர் ஏன் ஜாயின் பண்ண?
சார், தளபதி படம் மாஸ்டர் வந்ததுல இருந்து என் பேரு மாஸ்டர் மகி.
முதல்ல இந்த மாஸ்டர் மதி பண்ணி உக்கார்.
E P S good morning sir.
இபிஎஸ்ஆ? இது உன் பேரு கிடையாது
சார். இபிஎஸ்னா இசைப்பிரியன் ஸ்டீபன் சார்.
யாரெல்லாம் ஹோம்ஒர்க் பண்ணல எழுந்துருங்க. ஓஹோ, ஹோம்ஒர்க் பண்ணாம?
சார் சார் சார்
ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன் சார். ஹோம்ஒர்க் பண்ணிட்டேன் சார்.
அப்புறம் ஏன்டா எழுந்துச்ச? உக்கார்.
நோட்டு வீட்ல இருக்கு சார்.
நோட்டு
வீட்ல இருக்கு சார்.
நீங்க உங்க நோட்டு வீட்டுல இருக்கா?
இங்கதான் சார் இருக்கு.
அப்புறம் ஏன்டா எழுந்துச்ச? உக்கார்.
எழுதல சார்.
உட்கார் தொலை சாப்பாட்டுறாமா. நீங்க சார்?
பாட்டி சேர்த்துட்டாங்க சார்.
இவங்கிட்ட பேசுற கேப்ல யோசிச்சா நீ?
வீட்லயே யோசிச்சேன் சார்.
வீட்டுல யோசிச்சியா?
ஆ, என்ன உக்காந்துருக்காங்க? ஹோம்ஒர்க் எழுதிட்டாங்களா?
ஏய் ப்ரோ, எனிமே வருது பாரு.
டேய், ஹோம்ஒர்க் எழுதிட்டீங்களாடா? தெனாட்டா உட்காந்துக்கிறீங்க.
சார்.
டேய், ஏன்டா எழுதல? ஏண்டா?
சார் சார் எழுதல சார். ஸ்டூடெண்ட்ஸ் மேல கைய வச்சீங்கன்னா சட்டப்படி தப்பு, போலீஸ் கோர்ட்டுன்னு அப்புறம் நிக்க வேண்டியது இருக்கும்.
டேய் தம்பி, நான் பார்க்காத போலீஸ் இல்ல, ஏறாத கோர்ட் இல்ல, பேசாத பேச்சு.
சார் சார் அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார், அடிக்காதீங்க சார்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கூல்ல ஹோம்ஒர்க் பண்ணல, அதுக்காக போட்டு அடிக்கிறாங்க பாருங்க.
ஐயோ, எங்களை அடிக்கிறாங்க, யாராவது காப்பாத்துங்க. ஐயோ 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 ஐயோ,
யாரும் அடிக்கிறது?
நீங்க
டேய் டேய், கொம்பு கீழே போட்டேன்டா நானு.
போட்டீங்களா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோட்டை மைதானத்துல அடுத்த வாரம் போராட்டம்.
சரி, பாடல் நடத்தலாம். நோட்ஸ் எடுத்துங்க. டேய், யாரா டிஃபன் பாக்ஸ் ஓபன் பண்றதாங்க?
தெரியல சார்.
என்னடா வாங்கறத முட்டை, வாயில முட்டையா? இதெல்லாம் நல்லாவா இருக்கு?
நல்லாதான் இருக்கு சார், ஆனா உப்பு கம்மியா இருக்கே.
சரி, பாடத்தை கவனிங்க.
சரி சார்.
சரி
சரி சார். இப்ப ஜிகே கேட்க போறேன். ராமாயணத்தை எழுதியது யார்?
ஏய் மச்சான், எனக்கு தெரியும் மச்சான், ராஜமௌலி தான்.
ராஜமௌலி ராஜமௌலியா சொல்லிட்டா
ராஜமௌலி ராஜ சார், ராஜமௌலி சார்.
ராஜமௌலியா? நாசமௌலி.
எக்ஸ்கியூஸ் மீ சார், ராமாயணத்தை எழுதியவர் வால்மீகி.
பாடுறா, கை தட்டுங்க.
ஜிகே எல்லாம் எங்களுக்கு அத்துப்படி சார்.
சரி சரி, அடுத்தது நெக்ஸ்ட் கொஸ்டின். நம்முடைய தேசிய விலங்கு எது?
நீங்க தான் சார்.
சிங்கமா புலியா?
சிங்கம் புலி, சிங்கம் சிங்கம் புலி.
சரி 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 சொல்லிடலாம்
சார். சிங்கம் புலி சார்.
சிங்கம் புலியா? அவரு சினிமா டைரக்டர் இல்ல
சார்? தேசிய விலங்கு புலி சார்.
சூப்பரையா சூப்பரையா.
சார், நாங்க தப்பா சொன்னாலும் சொந்தமா யோசிச்சு சொல்றோம் சார். அவனுங்களை பாருங்க சார், செல் எடுத்து பார்த்து பார்த்து சொல்லிக்கிறானுங்க சார்.
போன் எடுத்து பாத்துங்களாங்களா? டேய், போன் எடுறா. எல்லாரும் போன் என்கிட்ட கொடுங்க. சரி, கம் டு the point. ஸ்கூலுக்கு செல்போன் கொண்டு வருவது தவறு. அதுவும் வகுப்பறையிலே செல்போன் யூஸ் பண்ணுவது அதை விட பெரிய தவறு. நீங்க வகுப்பறையில ரெண்டு குரூப்பா சண்டை போடுவதும், ஒருத்தரை ஒருத்தரை கேலி செய்வதும், தேவையில்லாத வார்த்தைகளை சொல்லி அடித்துக் கொள்வதும் அதை விட மிகப்பெரிய தவறுப்பா. ஓகே, நான் உங்களை அனைவரையும் மன்னிச்சு விட்டுறேன். இனிமேல் இது போன்ற தவறுகள் செய்யாமல் நல்ல பிள்ளைகளாக நல்ல முறையில் வாழ்க்கையில் முன்னேற படியுங்கள்.
பிறர் உங்கள் வாழ்க்கையை வாசிக்கும்படி படியுங்கள். ஆடுங்கள், பாடுங்கள், படிப்பை மட்டும் விட்டு விடாதீர்கள். உங்களை சந்தோஷப்படுத்திட உங்களோடு சேர்ந்து நானும் நடனம் ஆடப் போறேன்.
அட போன பாட்டா போடுறா.
தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே. மன்னாருன்னா மன்னாரு, மகிமை உள்ள மன்னாரு, மச்சான் என்ன சொன்னாரு, ஆத்தங்கர ஓரமா நண்டு பிடிக்க சொன்னாரு. தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே தகுத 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 தில்லாலே தில்லாலே தகுத தில்லாலே.
அழைக்க வந்தோம் நாங்க அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க. எங்கும் இருக்கும் அரசு பள்ளி தூரம் இல்லை, எல்லாம் கொடுக்கும் அரசு பள்ளி செலவே இல்லை. லட்சம் லட்சம் செலவு செஞ்சு படிக்க வைக்க வேணுமா? கொஞ்சம் கூட செலவில்லாத அரசு பள்ளி போதுமா? நோட்டு புக்கு சீருடை செருப்பு எல்லாம் கிடைக்கும் அழகாக. மதிய உணவு மகிழும் கதைகள் எல்லாம் உண்டு இனிதாக. யோசனைகள் தேவையில்லை, விரைந்து சேருங்கள் அன்பு குழந்தைகளின் பெற்றோரே. அழைக்க வந்தோம் நாங்க அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க. என் அன்பு குழந்தைகளின் பெற்றோரே, அழைக்க வந்தோம் நாங்க அரசு பள்ளி கூடத்திலே சேர்த்திடலாம் வாங்க.